அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம TNPSC தமிழ் தகுதி தேர்வு ஆன்சர் கீயை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பின்வருவற்றில் வினைச்சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் பி விளையாடு ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் யாது? இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் யாது அப்படின்னா ஆப்ஷன் சி முதுமை. ஆப்ஷன் சி முதுமை. தேர்டு கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்காக இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ ஆதவன் நாயர் கரெக்டான ஆன்சர். டவுன் பஸ்ஸில் மகளிர் இலவசமாக பயணம் செய்யலாம். டவுன் பஸ் இணைய தமிழ் சொல்லை தேர்க. டவுன் பஸ் இணை சொல்லை இணையான தமிழ் சொல்லை தேர்க. ஆன்சர் பி நகர பேருந்து. ஃபிஃப்த்து கொஸ்டின், கண்டான் வேர்ச்சொல்லை தருக. ஆப்ஷன் பி கான் கான். சிக்ஸ்த்து கொஸ்டின், வேர்ச்சொல்லை கண்டறிக. ஆட்டம் அப்படின்னா ஆட்டம். ஆப்ஷன் பி ஆட்டம் ஆடு. செவன்த்து கொஸ்டின், ஒருமை பன்மை அறிந்து எழுதுக. நெற்கதிர்கள் விளைந்தது ட மைனஸ் மாடுகள் மேய்ந்தது. ஸ்கைப்பன் மாடுகள் மேய்ந்தது. ஆப்ஷன் சி நெற்கதிர்கள் விளைந்தன ஸ்கைப்பன் மாடுகள் மேய்ந்தன. ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். எயித்து கொஸ்டின், ஒருமை பன்மை பிழைகளை திருத்தி எழுதுக. பூக்கள் மலர்ந்தது ஸ்கைப்பன் வண்டுகள் பறந்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பூக்கள் மலர்ந்தன ஸ்கைப்பன் வண்டுகள் பறந்தன சரியான ஆன்சர். நைன்த்து கொஸ்டின், பொருள் வேறுபாடு உணர்க. மனம் ஸ்கைப்பன் மனம். ஆப்ஷன் பூ மனம் கமா உள்ளம் சரியான விடை. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாட்டு தருக. மலை ஸ்கைப்பன் மாலை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ குன்று கமா நேரம். லெவன்த்து கொஸ்டின், பிழையான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் காலையில் காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். டுவெல்த்து கொஸ்டின், மரபு பிழையற்ற எடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி கரெக்டானது. கொழுத்தாடை கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
கொழுந்தாடை ஸ்கைபன் கரும்பின் நுனிப்பகுதி. தேர்ட்டீன் கொஸ்டின், பேச்சு வழக்கு தொடர்களிலுள்ள பிழை திருத்தம் கண்டறிக. ஆத்தாங் ஆத்தங்கரைக்கு மேற்கே உள்ளது அந்த அழகிய சிற்றூர். சிற்றூர் ஆத்தங்கரை அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆற்றங்கரை. சரியான விடை ஆற்றங்கரை. ஊர் பெயரின் மறு உவையத் தெரிவு செய்க. சைதாப்பேட்டை. இதுக்கு ஆப்ஷன் சி சைதாப்பேட்டைங்கிறது சைத்த. கரெக்ட், ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர், சைத்த. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். தூசு என்பதன் பொருள். தூசு என்பதன் பொருள் ஆப்ஷன் பி பட்டு. சிக்ஸ்டீன் கொஸ்டின், கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடு. எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர். எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர். ஆப்ஷன் டி கரெக்டானது. எழுப்பப்பட்டது. எழுப்பப்பட்டது. செவன்டீன் கொஸ்டின், சரியான பொருளை கண்டறிதல். முனிவு. ஆப்ஷன் சி சினம். எயிட்டீன் கொஸ்டின், ஓரெழுத்து ஒரு மொழி. வி அப்படிங்கிறது பறவை. Option B correct. Nineteen, கேடு என்பதன் எதிர்ச்சொல் தருக. கேடு என்பதன் எதிர்ச்சொல் தருக அப்படின்னா கேடு என்பதன் எதிர்ச்சொல் நலம். Option D. Twenty question, முற்றுப்புள்ளி எங்கு இடம் பெறும்? ஆப்ஷன் சி சொற்றொடு சொற்றொடர் இறுதி. சொற்றொடர் இது இறுதி. டுவெண்ட்டி ஒன், யானையின் இளமை பெயரை கண்டறிக. ஆப்ஷன் சி கரெக்ட், கன்று. டுவெண்ட்டி டூ, பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள். இது எந்த காலத்தை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ இறந்த காலம். பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள், இது எந்த காலத்தை குறிக்கிறது அப்படின்னா இறந்த காலம். Option A. அவை வந்தன. அவை வந்தன அப் என்னும் தொடரை எவ்வகை பாலை உணர்த்துகிறது? பலவின் பால். ஆப்ஷன் சி பலவின் பால். டுவெண்ட்டி ஃபோர், இரு திணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள். ஆப்ஷன் பி குழந்தை, கதிரவன்.
ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ காடுகளில் எல்லா களையாகிய கரும்புகள் உள்ளன. ஆப்ஷன் ஏ சரியானது. டுவெண்ட்டி சிக்ஸ், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர்க. ஆப்ஷன் சி வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவதை புனையாய் ஓவியம். புனையாய் ஓவியம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். டுவெண்ட்டி செவன், கலைச்சொல் தருக. ஆட்டோமை ஆட்டோனோ ஆட்டோனோமை அப்படின்னா தன்னாட்சி. ஆப்ஷன் பி ஆட்டோனோமை அப்படின்னா தன்னாட்சி. Option B. Adapter என்ற சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல். ஆப்ஷன் ஏ அடாப்டர் அப்படின்னா தகவி. தகவி. சினிமோட்டோகிராஃபி சினிமோட்டோகிராஃபி என்பதன் கலைச்சொல். சினிமோட்டோகிராஃபி என்பதன் கலைச்சொல் வந்து ஒளிப்பதிவு. சினிமோட்டோகிராஃபி ஆப்ஷன் ஏ கரெக்ட், ஒளிப்பதிவு. நிகரான கலைச்சொல்லை கண்டறிக. ஹெட்செட். ஹெட்செட் அப்படிங்கிறது தலையா தலையணி ஒலி வாங்கி. தலையணி ஒலி வாங்கி ஹெட்செட் அப்படிங்கிறது. தேர்ட்டி ஒன், கலைச்சொல் ப்ரீடிகேஷன். ப்ரீடிடேஷன் ப்ரீடிடேஷன் அப்படின்னா முன்கணிப்பு. ப்ரீடிடேஷன் அப்படின்னா முன்கணிப்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கலைச்சொல்லை தேர்வு செய்க. பல் பல்ப் டாப். பல்ப் டாப் அப்படின்னா பல்ப் டாப் அப்படின்னா கை கையை கணிப்பொறி, கை கணிப்பொறி. பல்ப் டாப் அப்படின்னா கை கணிப்பொறி. Option C correct. Moovalur Ramar Amirtham Ramar Amirtham Ammaiyar உயர்கல்வி உறுதி திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி புதுமை பெண் திட்டம். தேர்ட்டி ஃபோர், பழமொழியின் பொருளை கண்டறிக. உழைப்பின்றி ஊதியம் இல்லை. ஆப்ஷன் சி உழைக்கிறவரே ஊதியம் பெறுவார். தேர்ட்டி ஃபைவ், மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி தென்னாங்கு குறும் குறும்பை. தென்னாங்கு குறும்பை குறும்பை.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உள்ளங்கை நெல்லிக்கனி. வெளிப்பாட்டுத்தன்மை. ஆப்ஷன் சி கரெக்ட், வெளிப்பாட்டுத்தன்மை. தொடருக்கு பொருத்தமான உவமையை எடுத்து எழுதுக. சிறு வயதில் நான் பார்த்த நிகழ்ச்சிகள் டேஸின் மனதில் பதித்தன. பசு மரத்தான் பசுமரத்தாணி போல். ஆப்ஷன் சி கரெக்ட், பசு மரத்தணி போல். தேர்ட்டி எயிட் உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள் கண்ணும் கருத்தும். ஆப்ஷன் சி கருத்தில் கொள்ளுதல். தேர்ட்டி நைன் தமிழில் மொழிபெயர்க்கவும். கேபிஸ் கார்பஸ் அப்படிங்கிறது ஆட்கொணர்வு மனு. Option D correct. Forty ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. பவர்ட்டி. பவர்ட்டி அப்படின்னா வறுமை. Option D correct. ஆங்கில சொல்லுக்கு எதிரான தமிழ் சொல்லை அறிதல். டெலிமெ டெலிமெட்ரி என்ற ஆங்கில சொல்லுக்கு எதிரான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. டெலிமெட்ரி ஆப்ஷன் டி தொலை அளவில். தொலை அளவில் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுது. டெம்பஸ்ட். டெம்பஸ்ட் அப்படிங்கிறது பெருங்காற்று. Option C correct. Forty three நமது தமது வீட்டில் வட்ட தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தியவர் யார்? T K Chidambaranathar Nathar. Option C T K Chidambaranathar. Vattathotti. Thembavani டேஸாம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது. ஆப்ஷன் பி பதினேழாம் நூற்றாண்டு. ஃபார்ட்டி ஃபைவ் தமிழ தமிழன்னைக்கு தொண்டாற்றிய ஜி ஓ பா பிறந்த ஆண்டு எது? ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. ஃபார்ட்டி சிக்ஸ் மூன்று என்ற எண்ணுப்பெயரை திராவிட மொழிகளால் ஒன்றான தெலுங்கில் எவ்வாறு வழங்கப்படுகிறது? மூடு. மூன்று அப்படிங்கிறது மூடு. Option D. Forty six seven சரியாக சீர் பிரிக்கப்பட்ட குறள்களை கண்டறிக. குறியெதிர்ப்பை நீரது உடைத்து அப்படிங்கிறது ஆப்ஷன் சி குறியெதிர்ப்பை நீரது உடைத்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஃபார்ட்டி எயிட் இறுதி சீரின் வாய்ப்பாடை கண்டறிக. இழுக்க இயன்றது அறம் அப்படிங்கிறது ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நிரை ஸ்கைபன் மலர்.
ஃபார்ட்டி நைன் விடுபட்ட சீரை கண்டறிக. விருந்து புறத்தானைத் தூண்டல் சாவல் டேஸ் வேண்டற்று பாற்று அன்று அப்படிங்கிறது ஆப்ஷன் டி மருந்து மருந்தெனினும் மருந்தெனினும் கரெக்டான. ஃபிஃப்டி கீழ்கண்ட திருக்குறளின் அணி இலக்கணத்தை கண்டறிக. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இது என்ன அணினா, இந்த குறள் என்ன அணினா உவமை அணி. Option B. Fifty one இரு இரு வினைகளின் பொருளை வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடிக. விரிந்தது ஸ்கைபன் விரித்தது. இதுக்கு ஆன்சர் ஏ. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகை விரித்தது. கரெக்டான ஃபிஃப்டி ஒன். ஒற்றை பிழையெடு பிழையற்ற தொடரை எழுதுக. ஆப்ஷன் பி சிற்பக்கலையை சிற்பக்கலையை போற்றி பாதுகாப்பது நமது கடமை ஆகும். ஃபிஃப்டி த்ரீ எழுத்து பிழையை திருத்தி எழுதுக. பூவை விட்டு இறங்காதே இறக்க முறிந்து வண்ணத்து பூச்சியே. இது சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ. பூவை விட்டு இறக்காதே இறக்கையை முறிந்து இறக்கையை முறிந்து வண்ணத்து பூச்சியே வண்ணத்து பூச்சியே. ஃபிஃப்டி ஃபோர் நிகழ்கால தெரிநிலைய பெயரெச்சத் தொடரை எழுதுக. படிக்கின்ற பள்ளி. ஆப்ஷன் ஏ படிக்கின்ற பள்ளி. ஃபிஃப்டி ஃபைவ் வேர்ச்சொல்லின் வினையெழை பெயரை கண்டறிக. அறி அப்படிங்கிறது அறிவார். Option D. Fifty six வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெழை பெயரை உருவாக்கல். அகழ் வேர்ச்சொல்லிற்கான வினையெழை பெயரை காண்க. அகழ் அப்படிங்கிறது ஆப்ஷன் டி அகழ்வார். வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. வா வா அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் பி வந்தன வந்தன. ஃபிஃப்டி எயிட் சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. ராமனுடன் டேஸ் போர்க்கானகம் சென்றனர். எத்தனை? ஆப்ஷன் பி கரெக்ட், எத்தனை. ஃபிஃப்டி நைன் ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை எவ்வாறு அழைக்க வேண்டும்? ஆப்ஷன் டி இணை எழுத்துக்கள். சிக்ஸ்டி இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. சங்கு பந்தயம் சிறுவன் கடல். ஆப்ஷன் ஏ சங்கு பந்தயம். சிக்ஸ்டி ஒன் பிழையான சொல்லை கண்டறிக. வெண் வென்றான் வென்றான் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி.
இனிமை கூட்டல் உயிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்னுயிர். இன்னுயிர். ஆப்ஷன் சி இன்னுயிர். சிக்ஸ்டி த்ரீ படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. ஆப்ஷன் பி படிப்பு கூட்டல் அறிவு. சிக்ஸ்டி ஃபோர் பல பொருள் தரும் சொல்லை கண்டறிக. விளம்பு, மொழி, இயம்பு, கூர், உரை. ஆப்ஷன் சி பேசு. சிக்ஸ்டி ஃபைவ் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். திருக்குறள் போன்ற அற இலக்கியங்களை கூறும் கருத்துக்களை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும் டேஸ் அவை நம் வாழ்வை மேம்படுத்தும்.